என் வாழ்க்கையில் இப்படி ஒரு பாயில் பண்ண முட்டையை நான் பார்த்ததே இல்லை, சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி மகாலட்சுமியால் இப்போ ரவீந்தர் வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரவீந்தர் மற்றும் மகாலட்சுமி இவங்களுடைய திருமணமானதுலேருந்து நிறைய நெகட்டிவான விமர்சனங்கள் வந்து வர ஆரம்பிச்சது. அப்படி நெகட்டிவாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக அப்பப்போ ஃபன்னியான ஃபோட்டோஸ், வீடியோஸ் அந்த மாதிரிலாம் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் நேற்று ரவீந்தர் வந்து சாப்பிட்றதுக்கு தொட்டுக்கிறதுக்காக கொஞ்சம் முட்டை வேணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமிகிட்ட வந்து கேட்டிருக்கிறாங்க. மகாலட்சுமியும் முட்டையை பாயில் பண்ணி ரவீந்தர் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அந்த முட்டையோட ஃபோட்டோவை தான் ரவீந்தர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த முட்டையை பார்க்கும்போது அப்படியே பாத்திரத்துலேருந்து முட்டை வர எல்லாமே அப்படியே கருகி போயிருக்கு. இந்த போஸ்ட்டை பதிவு பண்ண ரவீந்தர் அதுக்கு கீழே, நான் முட்டையில் அடி வாங்குறத கூட பார்த்துருக்கேன், ஆனால் முட்டை இந்த அளவுக்கு அடி வாங்கினதை என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. இந்த முட்டையை இந்த அளவுக்கு அழகாக சமைச்சது மகாலட்சுமி தான். New wife new life super cook அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதுக்கு கீழே மகாலட்சுமி வந்து ஹலோ ஹஸ்பண்ட், இது மிகவும் தவறான செயல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கீழே ரவீந்தர், எது நான் இன்னும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகாமல் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி தள்ளியிருந்தார். ரவீந்தர் இந்த முட்டையை பார்த்து ஒரு பக்கம் புலம்ப, இந்த போஸ்ட்டை பார்த்து நிறைய நெட்டிசன்கள் இன்னொரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்காங்க.